இன்னைக்கு பிக் பாஸ் நிகழ்ச்சியில் வந்துட்டு ஆர்த்திக்கு எதிராகவே அனைத்து சந்தர்ப்பங்களும் அமைந்திருந்ததுங்க. கடந்த சில வாரங்களாகவே ஆர்த்தி வந்துட்டு நம்மளுடைய ஜூலியை நோண்டி நோண்டி சண்டைக்கு இழுத்துட்டு இருக்காங்க. இது சமூக வலைத்தளத்தில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். அவ்வளோ எதுக்கு சமூக வலைத்தளத்தில் ஆர்த்திக்கு எதிராக பல பேர் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு திட்டிலாம் வந்துட்டு இருக்காங்க ஆர்த்தியை. எதுக்காக அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சும்மா இருக்க ஜூலியை நீ ஃபேக்கு, நீ நல்லவ கிடையாது அப்படி இப்படின்னு எப்போ பார்த்தாலும் ஜூலியை வந்துட்டு சீண்டி சீண்டி சண்டை வலிச்சுக்கிட்டே இருக்காங்க. இந்த விஷயத்தை இன்னைக்கு வந்துட்டு நம்மளுடைய கமலஹாசன் சார் டைரக்டாக ஆர்த்தியவே பார்த்து கேட்டிருக்காரு. எதுக்காக உங்க வேலையை பார்க்காம நீங்க ஜூலிக்கிட்டே போயிட்டு எப்போ பார்த்தாலும் சண்டை வலிச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டாரு. அதுக்கு எல்லாருக்கிட்டையுமே அவர் வந்துட்டு அவங்களுடைய கருத்தையும் கேட்டாரு. அதுக்கு ஆரவ் என்ன சொன்னார்னா, எனக்கு என்னவோ வந்துட்டு போன வாரம் நடந்து முடிந்த சண்டையை மறுபடியும் ஆர்த்தி தான் வந்துட்டு தேவையில்லாம நோண்டி நோண்டி கலரி அதை பெருசுப்படுத்தி மிகப்பெரிய சண்டையாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதுன்ட்டு ஆரவ் சொன்னாரு. அதுக்கு நம்மளுடைய ஆர்த்தி வந்துட்டு நான் எதையும் ட்ரிகர்லாம் பண்ணல அப்படின்னு சொல்ல, அதுக்கு ஆரவ் மறுபடியும் இல்லை, ஆர்த்தி தான் வந்துட்டு எல்லாத்துக்குமே காரணம், அவங்க தான் வந்துட்டு முடிஞ்சு போயிடுச்சு, இந்த சண்டையை விட்டுருக்கலாம், ஆனால் சண்டை போடணும் அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் பேச்சை வளர்த்துக்கிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்ல கமலஹாசன் சாரும் சிரிச்சுட்டாரு. அநேகமா இதுக்கப்புறம் வர எல்லா எபிசோட்லையும் ஆர்த்தி வந்துட்டு ஜூலி பக்கமே போக மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். ஆல்ரெடி ஆர்த்தி வந்துட்டு எல்லாரையுமே வந்துட்டு மறைமுகமாக பயங்கரமாக கிண்டல் பண்ணி வந்துட்டு இருக்காங்க ரைசா கிட்ட. அவ்வளோ எதுக்குங்க, காயத்ரி ரகுராம் கூடயே ஒட்டி ஒராசிக்கிட்டு அவங்கள பற்றியே நம்மளுடைய ரைசா கிட்ட தப்பாக பேசியிருக்காங்க ஆர்த்தி. அதனால இதுக்கப்புறமா வர எபிசோட்லலாம் ஆர்த்தி கொஞ்சம் அடக்கி வாசிப்பாங்க அப்படின்னு நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கலாம். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணி.